கோவைப்புதூரில் உள்ள விஎல்பி ஜானகியம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் அலையன்ஸ் கிளப் ஆஃப் கோவை சேரன் மற்றும் விஎல்பி ஜானகியம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இணைந்து மருத்துவ தினத்தை கொண்டாடியது. மருத்துவ நிபுணர்களின் தன்னலமற்ற அர்ப்பணிப்புக்கு மற்றும் அயராத முயற்சிகளுக்கு சிறப்பு செய்யும் விதமாக விஎல்பி ஜானகியம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அலையன்ஸ் கிளப் ஆஃப் கோவை சேரனுடன் இணைந்து மருத்துவர் தினத்தை கொண்டாடியது. அலையன்ஸ் கிளப் ஆஃப் கோவை சேரனின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களால் வரவேற்புடன் நிகழ்ச்சி நடைபெற்றது. அமைச்சரவை ஆலோசகரும் கிளப்பின் தலைவருமான அலையன்ஸ் எஸ். பிரபாகரன் தலைமையில் முதல்வர் கலைவாணி தலைமை உரை நிகழ்த்தினார். விஎல்பி ஜானகியம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் அறங்காவலர் சூர்யாகுமார் சிறப்புரையாற்றினார். நிகழ்வில் கோவை சுகாதார சேவை மையத்தின் இணை இயக்குநர் டாக்டர் சுமதி தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு சமூகத்தின் ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் வளர்ப்பதில் மருத்துவர்களின் முக்கிய பங்களிப்பை வலியுறுத்தினார். கோவை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் dean doctor A. Nirmala, doctor Muralidhar, புதுடெல்லியின் இந்திரபிரசாத் அப்பல்லோ மருத்துவமனையின் முன்னாள் தலைவர் முரளிதர் ஆகியோர் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டனர். அலையன்ஸ் கிளப்ஸ் இன்டர்நேஷனல் கோவை மாவட்டம் டூ பிப்டி எஸ் ஆளுமைகள் அலையன்ஸ் ராஜன், முன்னாள் மாவட்ட ஆளுநர் அலையன்ஸ் ஸ்ரீனிவாசன் ஆகியோர் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டனர். பாராட்டு பிரிவு அலையன்ஸ் சுந்தரம், முதல் துணை மாவட்ட ஆளுநர் அலையன்ஸ் ஆர்ஜே, மாவட்ட பிஆர்ஓ அலையன்ஸ் குமார், மாவட்ட ஆலோசகர் பாலசுப்ரமணியம் ஆகியோரும் கலந்து கொண்டனர். மாவட்ட ஆளுநர் குணசேகரன் தலைமையில் டாக்டர் முரளிதர் எம்டி, இந்திரபிரஸ்தா அப்பல்லோ மருத்துவமனைகள் புதுடெல்லி மற்றும் டாக்டர் ஏ. ஜலீல் அஹ்மத் ஆகியோருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதுகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து மருத்துவத்தில் பல துறைகளைச் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் தங்கள் முன்னோடி பங்களிப்புகள் மற்றும் சிறப்பு துறைகளில் சேவை செய்ததற்காக தொழில்முறை சிறப்பு விருதுகளால் கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்வின் நிறைவில் தலைவர் லதா நன்றி உரையாற்றினார்.
The next
Much, ma'am.
for Lifetime Achievement.
Prasad Apollo Hospital, New Delhi has come all along the way to spend with us.
Revani ma'am, Principal, V L B J. Doctor Ismail sir from Doctor S. Sitaraman sir.
அனைவருக்கும் வணக்கம். நான் two fifty S Alliance Association of Alliance Club இதில் டூ ஃபிஃப்டி எஸ் மாவட்டத்தோட கவர்னராக எம் குணசேகரன் அவர்கள் நான் இருக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விஎல்பி ஜானகி அம்மாள் காலேஜில் ஒரு சிறப்பாக எல்லா டாக்டர்களையும் ஆனர் பண்ணணும்னு சொல்லி எங்கள் பிரபாகரன் சார் முடிவு பண்ணியிருந்தார். அது விஷயமா நாங்கள் எங்களுடைய ஐடிஐ சீனிவாசன், எங்களுடைய ஃபஸ்ட் வைஸ் கவர்னர் சுந்தரம் அண்ணா அவர்கள், கேபினட் அட்வைசர் பிரபாகரன் அவர்கள், கேபினட் அட்வைசர் பாலுமாமா அவர்கள், ஃபஸ்ட்டு இமிடியேட் பா கவ கவர்னர் அவர்கள் எல்லாம் வந்து இதற்காக கலந்து கொண்டோம். உண்மையிலுமே டாக்டர்களை வந்து பாராட்டுறது எந்த விதத்துலேயும் தகும். மேடையில் சொன்ன மாதிரி ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க உயிர் கொடுப்பதும் அவங்க தான், உயிரை காப்பதும் அவங்க தான். அதனால் அந்த வகையில் இன்றைக்கி நாங்கள் எங்கள் சங்கத்து மூலிமா டாக்டர்ஸை பாராட்டினதில் ரொம்ப பெருமை அடைகிறோம். வாழ்த்துக்கள்.
இன்று மருத்துவர்கள் தினம் அகில இந்திய அளவில் கொண்டாடப்படுகிறது. எங்கள் அலைன்ஸ் சங்கம் மாவட்டம் இருநூற்றி ஐம்பது சார்பாகவும் விஎல்பி கலை அறிவியல் கல்லூரி சார்பாகவும் இ- மருத்துவர்களை முப்பது மருத்துவர்களுக்கு மேல் கோவையில் தேர்ந்தெடுத்து அவர்களுடைய சேவையை பாராட்டி அவர்களுக்கு விருது வழங்கும் விழாவை இங்கே ஏற்பாடு செய்திருந்தோம். விஎல்பி கலைக்கல்லூரியில் இங்கே சிறப்பாக இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு எங்களுக்கு மரியாதை அளித்து இங்கு வந்திருக்கின்ற அனைத்து மருத்துவர்களுக்கும் முதற்கண் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக சொல்லப்போனால் டாக்டர் முரளிதர் அப்போலோ மருத்துவமனையிலிருந்து டெல்லியிலிருந்து வந்திருக்கிறார். அவருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டிருக்கிறது. Thank you sir, coming from all along the way to Delhi to Coimbatore. And senior pediatrician Doctor Jaleel Ahmed is here. Sir, thank you for coming and honouring our awards and accepting us. மேலும் பல மருத்துவர்கள் இங்கே பல, I mean, multi speciality doctors, அனைத்து மருத்துவ துறையிலிருந்தும் வந்துள்ள மருத்துவர்கள் அனைவரையும் இங்கே இன்று பாராட்டி விருதுகள் வழங்கியிருக்கிறோம் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டு இருக்கும். மேலும் மருத்துவர்களுடன் இணைந்து நாங்கள் பல மருத்துவ முகாம்களை அலைன்ஸ் சங்கத்தின் மூலமாகவும் விஎல்பி கல்லூரியினுடனும் சேர்ந்து செய்ய இருக்கிறோம் எதிர்காலத்தில் என்பதை தெரிவித்துக்கொண்டு ம், வந்திருக்கும் அனைத்து மருத்துவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
On behalf of National Doctors' Day, uh, V L B Janaki Ammal College of Arts and Science in association with Alliance Club, today we have celebrated the Doctors' Day by honoring uh, more than thirty doctors the Best Doctor Award, and we feel so immense pleasure to honor uh, Doctor Murali sir from uh, Apollo Hospitals, Delhi, and Doctor Jalil sir, the senior pediatrician, and Doctor Ismail sir, and many of the doctors we have honored today. So we feel so privileged to honor the doctors because doctors are the lifesavers. They are the next to the mother. Even though uh, mother gives birth, uh, even though that the been saved by the doctors. So we feel so privileged to honor the doctors today. Thank you for the opportunity. Thanks one and all.
எல்லாருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் இஸ்மாயில், மேட்டுப்பாளையத்தில் ஐஎம்ஏ பிரசிடெண்ட்டாக இருக்கேன். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டது ரொம்ப சிறப்பாக இருந்தது. விஎல்பி ஜானகி அம்மாள் கல்லூரியும் மற்றும் அலையன்ஸ் கிளப் அவர்களும் இணைந்து மருத்துவர் தின கொண்டாட்டத்தை சிறப்பாக இன்றைய தினம் அரங்கேற்றி இருக்கிறார்கள். இந்த நிகழ்விலே பல்துறை சம்பந்தப்பட்ட மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய பல்வேறு டாக்டர்களை எல்லாரையும் இன்வைட் பண்ணி அவங்க வந்து எல்லாருக்கும் அவங்கள பாராட்டி ஒரு ச ச கேடயம் வழங்கி கௌரவித்தது மிக அழகாக இருந்தது, மனசுக்கு இதமாக இருந்தது. ஏன்னா மருத்துவத்துறையில் வந்து மனு மருத்துவர்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு டென்ஷனோடு ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அந்த தினத்தில் அவங்களுக்கு உரிய அங்கீகாரம் பணம் மட்டும் என்று தான் சொசைட்டி நினைத்து கொண்டிருக்கும் வேளையிலே, இப்போது இந்த மாதிரி ஒரு ஒரு கௌரவத்தை அளிப்பது வந்து மன மக்கள் மத்தியிலே ஒரு அவர்களுக்கு மரியாதையை கூட்டும். அதே போல் மருத்துவர்களுக்கும் அவர்களுக்கு இந்த அங்கீகாரம் மனதில் உற்சாகத்தையும் தெம்பையும் அளிக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.